விலாசம் இருக்கு, ஒரு ஊருக்கு புதுசா வந்திருக்கேன், அந்த விலாசத்துல நான் போய் பார்க்கணும். என்னமோ நானா வந்து காதுல கேள்விப்பட்ட அந்த டைரக்ஷன் அது இதெல்லாம் வச்சுட்டு நான் மாட்டுக்கு இறங்கினதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு கிலோமீட்டர் நடந்த பிறகும் ஒரு மணி நேரம் நடந்த பிறகும் அந்த இடம் அடையப்படவில்லை, அந்த விலாசம் எனக்கு தென்படவில்லைன்னா அப்ப கேட்டேன்னா, சார் நீங்க டோட்டலா ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்துட்டீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு வச்சுக்கோ. இப்போ வந்த அஞ்சு கிலோமீட்டரோட புதுசா அந்த சைடு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு சார், இங்கிருந்து நீங்க டென் கிலோமீட்டர்ஸ் ஆயிடும்னு சொல்றாரு வச்சுக்கோ. இப்போ வந்து இது எதனால வந்தது? அந்த சமயத்துல உன்னை பீடித்திருந்தது எது? Why were you ignorant? What was the cause of ignorance? அதுக்கு நீங்க வந்து ignorance, for ignorance to exist in one, what can be the cause? The cause can be nothing but you are not investigated, you are not ascertained the details, you have not enquired. இறங்கின உடனேயே காசா செலவா அகம்பாவத்தை மாத்திரம் கொஞ்சம் தூர தள்ளி வச்சுட்டு ஓப்பனா போய், சார் இந்த இடம் சார், இது இங்க சார் இருக்கு அப்படின்னு ஒரு நாலு பேர்கிட்ட அஞ்சு நிமிஷம் கூட செலவாகட்டும், பத்து நிமிஷம் கூட செலவாகட்டும், அங்க வந்து பணிவு தான் வேண்டியதா இருக்கு. பணிவு இருந்தா எங்கேயும் வாழலாம், எல்லாமுமே கிடைக்க பெறும். பிரச்சனைகள் கொஞ்சம் நம்மளா உற்பத்தி பண்ணிக்க மாட்டோம். இது எல்லாமுமே அந்த ஓப்பன் மைண்டட்னஸ்ல இருக்கு. ஓப்பன் மைண்டட்னஸ்னா எப்படி? அந்த மூமெண்ட்டை ஃப்ரெஷ்ஷா நீ அப்ரோச் பண்ற, அப்படியே வாழ்ந்து அப்ரோச் பண்ற. இங்க பகவான் முதல் லைன்ல அறிவு அறியாமைன்னு இந்த விழிப்பு நிலையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தன்மை அற்றது அறிவு. அங்க அறிவுன்னு அவர் அந்த வார்த்தையில சொல்றது வந்து உண்மை அறிவை பத்தி, சத்தியத்தை பத்தி, மெய்ப்பொருளை பத்தி. மெய்ப்பொருள்னு ஒண்ணு இருக்கு, அது நீயாகவே இருக்கிறது, உன்னையாகவே இருக்கிறது, உன்னாலாகவே இருக்கிறதுன்றதெல்லாம் வந்து ஆன்ம பொருள் அப்படின்றத சமஸ்கிருத வார்த்தையை யூஸ் பண்ணி நீ ஆன்மாவே அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். ஆன்மாவுக்கு அந்நியமாக ஒன்றுமே இல்லைன்னா சொல்லுவார். அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்படின்னு நம்ம லொகேஷனுக்குள்ள திடமாக பிடித்து கொண்டு வந்து கொடுத்தவர் ரமண மகரிஷி. மற்றவர்கள் சொல்லி இருக்கலாம், கட்டாயம் சொல்லியிருக்கலாம், யாராவது சொல்லி கூட இருப்பாங்க. ஆனா இதை வந்து இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு அதனோட தன்மையை விளக்கி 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 சொல்லி கொடுத்துருக்காரு. அறிவும் அறியாமையும் அற்றது அறிவாமே. அங்க அங்க வந்து இந்த டியூவாலிட்டி கொண்ட இரட்டைகள், இரட்டைகள்னா நான் என்ன சொன்னேன், நான் மற்றதுலேருந்து ஆரம்பிக்கிறது, நான் என்னுடைய எண்ணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது, நான் என்னுடைய ஒரு இன்பத்தை நாடும் உணர்ச்சின்னு வச்சுக்கோங்க. இப்ப இன்பத்தை நாடும் உணர்ச்சியா இருந்துட்டு இருக்கேனே தவிர நான் இன்னும் அந்த இன்பத்தை அடையவில்லைன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்தே டியூவாலிட்டி ஆரம்பிச்சிடுது. இரவு பகல், ஆண் பெண், நல்லது கெட்டது, பிறப்பு இறப்பு, இந்த இரட்டைகள்லாம் வந்து சூப்பர்ஃபிஷியல், வெளியில் வெளியில் இருக்கும் இரட்டைகள், ஸ்கின்னுக்கு வெளியில இருக்கிற இரட்டைகள். அந்த லெவல்லாம் அப்புறமே, நாள் இரவு இதெல்லாம் அப்புறம், ஆண் பெண்ணெல்லாம் அப்புறம். மெசேஜுக்கு மெசேஜ் தான் எக்ஸ் ஒய் சேர்ந்தா பெண்ணா பெண் குழந்தையா இருதுன்றா, எக்ஸ் டபுள் எக்ஸா இருந்ததுன்னா ஆணா ஆண் குழந்தையா பிறக்கிறதுன்றா. இது எல்லாமே மெசேஜ், அந்த எழுத்து கிடையாது, அது வந்து ஒரு மெசேஜ். அந்த மெசேஜ் வந்து எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கு. அது வாசனை திரட்சிகளால இங்க இந்த பிரபஞ்சந்தோறும் இருக்கு. ஒரு புள்ளிலையும் இருக்கு, பிரபஞ்சம் பூரா அண்டவெளி பூராவும் இருக்கு. அதனாலதான் இங்க வந்து தோன்றியவைகள் இன்னும் தோற்றத்துக்கு வராதவைகள் ரெண்டா தான் பிரிக்கிறாங்க. இங்க எல்லாமுமே வந்து சித்துனாலதான் வியாபிக்கப்பட்டிருக்கு, அதாவது அறிவு பொருளால தான் வியாபிக்கப்பட்டிருக்கு. அந்த அறிவு பொருள் உனக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு கிட்ட கொண்டு போய், அதாவது நம்ம பண்ண வேண்டிய விசாரத்தை தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிச்சிடுறாரு அவர் ரமண மகரிஷி. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிச்சுட்டு கையில கொடுக்குறாரு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இதை நல்லா கிரகிச்சுக்கணும். உடனுக்குடனே எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை, எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எண்ண எண்ணமே எங்கேயிருந்து உதிக்கிறது அப்படின்னு அதை அவர் ஆத்தென்டிக்கா கொடுக்கிறார் அவர். இங்க பார்ப்போம். அறிவும் அறியாமையும் அற்றது அறிவாமே, அறியும் அது உண்மை அறிவாகாது. இந்த அறிவு அறிவாமேன்னு சொல்றதும் உண்மை அறிவு அப்படின்றதும் ரெண்டும் ரெண்டும் ஒண்ணே. இங்க வந்து to நோவே அங்க கிடையாது. It is already full, it is perfect. பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே. இந்த வேத வாக்கியமே அதுதான் அர்த்தம். பூர்ணமதம் பூர்ணமத அதுவும் பூரணம், பூர்ணமிதம் இவைகளெல்லாமும் பூரணம். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே, பூர்ணத்திலிருந்து பூர்ணம் எடுக்கப்படுகிறது, பூர்ணம் தோன்றிக் கொண்டிருக்கின்றதுன்னு அர்த்தம்.
ஒரு தாய் தந்தையர் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னா ஒரு பூரணம், அந்த பூரணத்திலிருந்து இந்த குழந்தையாக வாசனை திரட்சிகளுடன் பிறப்பது ஆன்மாவே. ஆன்மாதான் பிறக்கிறது, ஆன்மாதான் வடிவத்தோட வருது. அதனாலதான் வந்து நான் ஆன்ம பொருள், அயமாத்மா பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, பிரக்ஞானம் பிரம்மம் அப்படின்லாம் சொல்லப்படுறது எல்லாமே அந்த ஆன்ம பொருளை பத்தி தான். எல்லாம் இங்கேயே இருக்கு, அருகிலேயே இருக்கு. எல்லாம் வந்து மனம் மனமாகவும் மனம் வந்து இந்த உடலை வந்து ஒரு ஒரு அப்படியே ஏறி மெரித்து கொண்டு செல்கிற ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு இதுவாக வைத்துக்கொண்டு ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. மனத்தை மாத்திரம் என்னன்னு பார்த்துட்டா உடனே ஆன்ம ஞானம் தான். அதுதான் இங்க சொல்றாரு, அறியும் அது உண்மை அறிவாகாது. இங்க அறிதல்னே கிடையாது, ஆன்மாவை அறிதல் கூட I am going to realize கிடையாது. அதுதான் இப்ப அடுத்த லைன்ல சொல்ல போறார். ஏன்னா அறிவு மயமாகவே எல்லாம் இருந்துட்டு இருக்குன்னா, அறிவு தான் அதனுடைய சப்ஸ்டன்ஸ்னா, அதை வந்து எதிரிட்டு பார்க்கறதுக்கு பார்க்கிற தன்மையும் வந்து அதுலேருந்து பிரதிபலிக்கிற ஒரு இதுதானே, ஒரு கிரணம் தானே, ஒரு கதிர் தானே. சூரியனை சூரியனுடைய கதிர் பார்க்கற மாதிரி இல்ல இருக்கு. சூரியனிலிருந்து வெளிப்பட்டு வெளிவந்து விட்ட பூமியில் விழுந்து ஒரு கூரை வழியா என்னுடைய குடிசை வீட்டுக்குள்ள அப்படி வந்து நிற்கிற கிரணம் சூரியனை எந்த அளவுக்கு விளக்க முடியும் சொல்லுங்க. ஆனா அதனுடைய அம்சம் இது. நாம் எல்லாரும் வந்து அறிவோட அம்சம். ஆனா இதுவே அதுவல்ல, இதுவும் அது, ஆனால் இதுவே அதுவல்ல, அது அதுதான். இங்கெல்லாம் தான் நம்ம வந்து ரொம்ப வந்து ரொம்ப நுட்பமா நம்மளை வந்து எங்கேயுமே சிக்கிண்டு எங்கேயாவது மாட்டிக்கொண்டு ஆஹ் ஏதோ அடைஞ்சிட்டோம் அப்படின்னு உடல் மூலமாக என்னமோ உணர்வு உடல் உணர்ச்சிகள் எல்லாம் போய் ஆன்ம ஞானம் நினைச்சுக்கிறது. அப்புறம் வந்து வெறும பிளாங்கா இருக்கிறது ஆன்ம ஞானம் நினைச்சுக்கிறது. ஏதோ பிராணாயாம பண்ணி அப்படியே மூச்சை கட்டுப்படுத்தி தாட்ஸே இல்லாம பண்ணி அதுக்கப்புறம் நீ புஷ்ஷுன்னு ஃபுல்லா வரப்போறதே, ஈகோ ஃபுல்லா வந்துட போறதே. இதெல்லாம் நம்ம பண்ணாமையே தினம் ஆழ்ந்த உறக்கத்துல ஆன்ம பொருளாவே ஆன்ம பொருள் மடியிலே நம்ம தூங்கிட்டு இருக்கோமே ஆழ்ந்த உறக்கத்துல. ஸோ சகஜமான விஷயம். ஸோ வழிமுறைகளும் வந்து சகஜமாக தான் இருக்கணும்.
என்ன வேண்டியதா இருக்கு? மனத்தினுடைய வெளிச்செல்லும் வேகம், புலன்கள் வசமாக வெளி விஷயங்களாக மேய்ந்து கொண்டிருக்கும் தன்மைகள், இவைகள் எல்லாம் வந்து ஒரு அளவுக்கு வந்து அதனுடைய வேகம் குறையணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ அடுத்த லைன் பார்ப்போம். என்ன சொல்றார்? அறிதற்கு அறிவித்தற்கு அந்நியம் இன்றாய் அவிர்வதால் தான் அறிவாகும் பாழ் அன்று அறி. அறிதற்கு, to know, to realize. To realize என்ன அர்த்தம்? It has not yet been realized. It stays somewhere away from me. Still I am not that. It is somewhere at some location. I will have to reach that place or I will have to reach that state. In time I will have to reach. அப்படின்னு எல்லாம் பண்றதே வந்து மனம்தான். அதனால்தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அந்த எண்ணங்கள், நான் எண்ணங்களை தானே நான் கோர்வையா இங்க சொல்லிட்டு இருக்கேன் சத்சங்கமா. அந்த நான் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் எல்லாம் தாண்டி பார்க்கணும். அப்படின்னா அந்த வார்த்தைகளா இவர்கிட்டேருந்து வந்துட்டு இருக்கிற இந்த எண்ணங்கள் மூலமாகவும் அடைய முடியாது. யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சக. அப்பிராப்பியன்னு அடைய முடியாமல், எதை அடைய முடியாமல்? அந்த பொருளை அடைய முடியாமல் மனத்துடன் வாக்கும் திரும்பி வந்து விடுகிறதாம். யதோ வாச்சோ, வாச்சோன்னா வாக்கு, நம்ம பேசுற வார்த்தைகள். இப்ப நான் எவ்வளவுதான் நான் விளக்கினாலும் நீங்க வார்த்தைகளாவே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் என்னமோ ஷார்ப்பா நம்ம கவனிக்கணும் போல் இருக்கு, இன்னும் என்னமோ கவனிக்கணும் போல் இருக்கு அப்படின்னு கவனிக்கணும் போல் இருக்கு, கவனிக்கணும் போல் இருக்குன்னு ஒரு கான்செப்டா நீங்க மாத்திட்டு இருப்பீங்க. இது வந்து again I am not making you to articulate or conceive new thoughts. I am trying to remove the existing thoughts whatever that are going in you. அதனாலதான் இது எண்ணங்களற்று ஒரு வெட்ட வெளி போல அது இருந்துட்டு இருக்கு. இப்ப எண்ணங்கள் வந்து இந்த வெட்ட வெளியில தான். மன ஆகாசம், மன ஆகாசம்னா என்ன அர்த்தம்? எண்ணங்களால கட்டப்பட்ட ஆகாசம். சித் ஆகாசம்னுவாங்க. சித்த ஆகாசத்துல மன ஆகாசம் இருக்குன்னுவாங்க. சித்த ஆகாசம்னா அறிவு ஆகாசம், அறிவு பொருளே ஆகாசம். ஒரு தாட்டே உள்ள போறதுன்னு வச்சுக்கோங்களேன். தாட்டு வந்து தன்னைத்தானே விளக்குவதில்லை, அதாவது விளக்கமாக வருவதில்லை. தாட்டுக்கு அடிப்படையில் இருக்கிறது அறிவு பொருள். உள்ளேயும் கீழேயும் மேலேயும் எல்லா புறங்களிலும் இருப்பது அறிவு பொருள். அதனுடைய வெளிச்சத்துல எனக்கு இந்த தாட் வந்திருக்கு. எனக்குன்னு சொல்றதே அந்த அடிப்படை தான். அதனாலதான் உள்ளுக்குள்ள அந்த ஆட்களை விசாரிங்கன்னு சொல்லுவாங்களே தவிர எண்ணத்தை விசாரிங்க, எண்ணத்தை விசாரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எண்ணம் வந்து ஒரு அறிவு பொருளே இல்லை. விஷ்ணு சூக்தத்திலேயோ ஏதோ ஒரு சூக்தத்துல வரும், திர்யக் ஊர்த்வ மதஷாயி ரஸ்மய தஸ்ய சந்ததா அப்படின்னு வரும். திர்யக் ஊர்த்வம் அப்படின்னா, திர்யக்னா ஊடும் பாவும். ஒரு வேஷ்டியில ஒரு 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 துணி நெய்யும் பொழுது எப்படி ஆகுது? கிராஸ்ல போகும், வெர்டிக்கலா போகும், காலம் வைஸ் போகும், ரோ வைஸ் போகும் இல்லையா? திரியக் ஊர்த்வம்னா மே மேலும் கீழே, அதகன கீழே, எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறது அது. மேலும் கீழும் பக்கங்களிலும். அஷ்ட திக்குன்னு சொன்னா அஷ்ட திக்குலையும் எல்லா இடத்துலையும் அறிவு பொருளா இருக்கு. அந்த மாதிரி இருக்குது அந்த சித்தாகாசம். சித்தாகாசத்துல நான் மனமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் என்னும் தன்மை வந்து இன்னும் நினைப்புகளாகவே இருந்துட்டு இருக்கு. நினைப்புகள்லாம் அறிவு பொருட்கள் அல்ல. ஏற்கனவே நான் அவைகளாக ஆகிவிட்டேன். அந்த அனுபவங்கள் வந்து அது வருகின்ற விதம் வந்து திருப்பி பழைய நினைவுகள் வந்து ஓடி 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 சென்று கொண்டிருக்கின்றன. அதனாலதான் அந்த வாக்கு வந்து அப்படி சொல்றது, யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சக. அதை அடைய முடியாமல் மனத்துடன் வாக்குகளும் வார்த்தைகளும் சொற்களும் ஒலிகளும் திரும்பி அடைய முடியாமல் வந்து விழுகின்றன. மனத்துடன் வந்து விழுகின்றன. என்ன? எண்ணக்கூட்டம் தான் மனம். எண்ணங்களால அடைய முடியாது. அதனாலதான் இந்த சத்சங்கம் நீங்க கேட்கும் பொழுதே கூட எப்படி கேட்கணும்? தாண்டிடணும். இந்த வார்த்தைகள் வார்த்தைகள் எதையோ குறிப்பிட்டு கொண்டே இருக்கின்றன. பகவானுடைய செய்யுள் எதையோ குறிப்பிட்டு கொண்டே இருக்கின்றது. அது ஒரு சத்திய பொருள், உண்மை பொருள், அது ஒன்றே பொருள். வஸ்துன்னு சொல்றாங்க. வஸ்துனாலே பொருள்னு அர்த்தம். ஆன்ம பொருள், பரம்பொருள், மேலான பொருள். பரம்னா மேல். இதெல்லாம் கீழான பொருட்கள். இதெல்லாம் ஜட பொருட்களே. உயிர்ப்பு கூட ஜட